மும்பையில் உள்ள ஸ்கொயர் மாலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பல மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இந்த தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது, முழு விவரங்கள்?
தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த தீ விபத்து நடந்திருப்பது எங்கன்னு பாத்தீங்கன்னா, மும்பை நகரோட பாண்ட்ரா மேற்கு பகுதியில் இருக்க லிங்க் ஸ்கொயர்ன்ற மால் தான். இது 4 தளம் கொண்ட ஒரு ஷோரூமாக இருக்கிறது. இங்கு குரோமா ஷோரூமின் தரைதளத்துல இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து ஏற்பட்ட உடனேயே தீ மலமளவென மற்ற கட்டிடங்களுக்கும் பரவியதால் அங்கு புகை மண்டலம் சூழ்ந்தது. இதனால் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் வந்துவிட்டாலும் கூட அவர்களால் தீயை நெருங்கி அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதனால் இந்த தீ விபத்து கட்டுக்குள் கொண்டு வர ரோபோட் பயன்படுத்தப்பட்டது. ரோபோட் 2 என்ற ரோபோட்டை பயன்படுத்தி முதல் முறையாக இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீ பல்வேறு நிலைகளாக பிரிக்கப்படும் என்பது வழக்கம். தீயின் அடர்த்தி பொறுத்து அது எந்த நிலை என்பது. அந்த வகையில் இந்த தீ விபத்தானது 4ஆம் நிலையில் வகைப்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் தீயணைப்பு வீரர்கள் நேரடியாக சென்று இதை அணைக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் இந்த ரோபோட்டை பயன்படுத்தியதன் மூலமாக தீ வெகு விரைவில் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தற்போது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மொத்தம் இந்த தீயை அணைக்கும் பணியில் 13 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 2 ரோபோட்கள் பயன்படுத்தப்பட்டன. பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இந்த தீ விபத்தில் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.